நான் இப்படி எழுதினேன். இருபத்தி நான்காவது ஆண்டு முழுவதுமாக கர்த்தர் நடத்தின விதங்களை ஒரு சில வரிகளோடு நான் எழுதும் பொழுது இப்படியாய் ஆரம்பித்தேன். என்னோடு கூட அவர் பலனாய் இருந்தார், என்னோடு கூட ஊழியத்திலே அனலாய் இருந்தார், இந்நாள் வரை இந்த நிமிடம் வரை இருக்கிறார். அவர் தம்முடைய குணத்தை மாற்றாது மனதை என்மேல் வைத்தவர் அவரே. இத்தனை பேருக்கு புரியுது? புரியிறவங்க ஆமேன்னு சொல்றீங்க. அவர் இடது கை என் தலையின் கீழிருந்து என்னை தாங்கியதை கண்டேன். அவர் வலது கை என்னை அணைத்ததை உணர்ந்தேன். ஒவ்வொரு பொழுதும் உடனிருந்து என்னை ஓடச் செய்தார். விலகாதிருந்து தீமை கண்ணை விலக்கி காத்தார். புதியவைகளை பழையவைகளை விட பெரிதாய் தந்தார். இழந்தவைகளுக்கும் நான் மறந்தவைகளுக்கும் பதிலாக இனிப்பானதை கொடுத்தார். இவைகளோடு கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிறதான இன்னும் ஒரு வருடத்தை தந்தார். ஹல்லேலூயா. இந்த வருடம் முழுவதும் திரும்பி பார்க்கும் பொழுது பலவிதமான காரியங்கள், சூழ்நிலைகள், ஆனாலும் அவருடைய கை நம்முடைய வாழ்வில் ஓங்கி இருந்தது. அவருடைய கரம் நம்மை இதுவரை நடத்தினது. அப்படி சொல்றவங்க எத்தனை பேர் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒன்றை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவர் என்னோடு இருப்பதினாலே, என்னோடு கூட அவர் பலனாய் இருப்பதினாலே, என் வாழ்வில் எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்தினாலே என்னை நடத்துவதினாலே, நான் எங்கே சென்றாலும் என்னை விட்டு விலகாமல் இருப்பதினாலே இருபத்தி நான்கை விட இருபத்தி ஐந்து மிகச் சிறப்பாக இருக்கும். இருபத்தைந்து தான் என்னுடைய வாழ்க்கையில் மிக ஆசீர்வாதமான ஆண்டு என்று சொல்லி நான் நினைத்து அவரை துதித்து பயணப்படும் பொழுது இருபத்தி ஆறு அதை விட சிறப்பானதாக இருக்கும். இருபத்தி ஆறானது மிக மிக சிறப்பானது என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை இருபத்தி ஏழை உனக்கு நான் இன்னும் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி இப்படியாக வருட வருடமாய் அவருடைய கிருபையும் நன்மையும் நம்மை தொடர்வதாக. ஆமீன் சொன்னவங்களுக்கு மட்டும் ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி ஆறில் ஒரு வசனம் என்னுடைய கண்களிலே பட்டது. அதை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதில் சங்கீதம் அறுபத்தி ஆறில் இருபதாவது வசனம் முதலாவது வாசிங்களேன்.
என் ஜெபத்தை தள்ளாமலும்
என் ஜெபத்தை தள்ளாமலும்
தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும்
தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஹல்லேலூயா. இந்த இந்த வசனத்தை ஆங்கிலத்தில் படிக்கும் பொழுது ஆங்கில மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய ஜெபங்களை அவர் இன்னும் ரிஜெக்ட் பண்ணல. ஹல்லேலூயா. அதை ரிமூவ் பண்ணல, அது முடிஞ்சதுன்னு சொல்லி வைக்கல. உங்கள் ஜெபங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, சிலவைகளுக்கு நான் பதில் தந்தேன். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் மீதம் இருப்பதை not rejected, அது இன்னும் எண்டு கொடுக்கல, அது இன்னும் முடியலை, அது இந்த புதிய வருடத்திலும் தொடரும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் விதமாக எழுதுகிறான். என் ஜெபத்தை நீங்கள் தள்ளலை, உம்முடைய கிருபையை என்னை விட்டு விலக்கலை. ஹல்லேலூயா.
அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே முதலாவது வசனம் எப்படி துவங்குகிறது? தேவனுடைய செய்கைகளை.
வந்து பாருங்கள்.
அப்போ இந்த இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய கடைசி மணித்துளிகளில் நின்று கொண்டிருக்கிற நம்ம தேவனுடைய செய்கைகளை சற்று நாம் திரும்பி பார்ப்போம். வந்து பாருங்கள் என்று சொல்றார். இந்த இடத்துல வந்திருக்கும் போது இந்த இருபத்தி நாலில் அவர் செய்ததை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். உங்களுக்காக அவர் செய்ததை திரும்பி பாருங்க. ஹல்லேலூயா. நினைத்து பார்க்கும் பொழுது என் ஜெபங்கள் இன்னும் லிஸ்ட்டு, பெரிய லிஸ்ட்டு, என்னுடைய நினைவுகள் அதிகமாக இருக்கிறது, என்னுடைய திட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, உம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அதிகமாக இருக்கிறது. என்னுடைய ஜெபத்தை நீங்கள் இன்னும் தள்ளலை, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்கலை. ஹல்லேலூயா. எனக்கு இவ்வளவான காரியங்களை செய்ததை நினைத்து பார்க்கிறேன். தேவனுடைய செயல்களை நினைத்து நான் நன்றி சொல்கிறேன். நன்றி சொல்கிற வேளையில் இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு ஸ்தோத்திரத்தை நான் ஏறெடுக்கிறேன். என்னுடைய ஜெபத்திற்குரிய பதில் இந்த ஆண்டில் நடக்காத ஜெபத்திற்குரிய பதில் அடுத்த ஆண்டில் வருது. ஏன்னு சொன்னா கிருபை என்னோடு கூட இருக்கிறது. இதுவரை நடத்துறதற்காக நன்றி, இனிமேல் செய்ய போவதற்காக நன்றி என்று சொல்லி உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகிறான். எத்தனை பேர் அவருடைய செயல்களை நினைத்து நன்றி சொல்றீங்க? அவர் இன்னும் செய்ய போகிறத நினைச்சு எத்தனை பேர் நன்றி சொல்றீங்க? இதுவரை வந்த கிருபைக்கு எத்தனை பேர் நன்றி சொல்றீங்க? இனிமேலும் அவருடைய கிருபை என்னை விட்டு விலகாமல் இருப்பதற்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருபத்தி நான்கை நாம் நினைத்ததை விட சிறப்பாக அவர் நிறைவு செய்ய உதவி செய்தார். ஒருவேளை தாமதங்கள் ஏமாற்றங்கள் இருக்கும் என்றால் இந்த இருபதாவது வசனம் சொல்கிறபடி இன்னும் என்னுடைய ஜெபம் உம்முடைய கரத்தில் இருக்க ஆண்டவரே, இந்த நிமிடம் வரைக்கும் என்னை ஜெபிக்கிறவனாக வைத்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. தாமதங்களும் சில காரியங்களில் எதிர்பார்ப்புகள் எனக்கு இருந்தாலும் இந்த நேரம் வரைக்கும் என்னை எப்படி வச்சிருக்கிறீங்க? எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அது. அவருடைய கிருபையை விட்டு நம்ம விலக்காம வச்சிருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம மேலே கொடுத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கிருபை நிச்சயமாக ஜெயிக்கும். அந்த கிருபை நிச்சயமாக நமக்கு செய்யும். நம்முடைய ஜெபங்களுக்குரிய பதில் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவைகளை நான் நினைத்து பார்க்கிறேன், அவைகளை எண்ணி பார்க்கிறேன், எண்ணி நான் துதிக்கிற வேளையில் அவர் சொல்றாரு, என்னுடைய காரியங்கள் என்னுடைய வாழ்நாளில் இந்த வார்த்தைகளை நான் சொல்லும் பொழுது என் ஜெபங்கள் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது, அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணல, அதை நீங்கள் இன்னும் தள்ளிவிடலை, உம்முடைய கிருபையை விலக்கலைன்னு சொல்லும் பொழுது உம்முடைய செயல்களை அவர் எப்படி விவரிக்கிறார் என்று சொன்னால், அந்த அதிகாரத்தில் பத்தாவது வசனம் வாசிங்களேன், அறுபத்தி ஆறுல பத்து.
தேவனே எங்களை சோதித்தீர்.
எங்களை சோதித்தீர், எங்களை புடமிட்டு. என்ன சொல்றாரு பாருங்க, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் எப்படி என்னை நடத்தினார், என்னை எப்படி பண்படுத்தினார், என்னை எப்படி பாதுகாத்தார், என்னை எப்படி உயர்த்தினார் என்பதை அவர் அப்படியே சொல்லிட்டு வராரு. அப்படிப்பட்டவங்க இருப்பீங்கன்னு சொன்னா நீங்க ஆமென்னு சொல்லணும். அவர் எங்களை சோதித்தார், எங்களை அவர் புடமிட்டார். ஹல்லேலூயா. எங்களை அவர் சோதித்தார், புடமிட்டார். ஒன்பதாவது வசனம் சொல்லுது, ஆனால் எங்களுடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல். ஹல்லேலூயா. ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது? அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைத்தார். ஹல்லேலூயா. ஒரு சோதனை வந்தது, புடமிடுதல் வந்தது, ஆனால் இவங்களுடைய கால்களை, எங்கள் ஆத்மாவை உயிரோடு வைத்திருக்கிறார். அதனால தான் நாங்கள் துதிக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உயிரோடு இருக்கிற நாம் மரித்தவர்களைப் போல மௌனமாய் இராதபடிக்கு கர்த்தருக்கு நல்ல ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? என்னை ஜெபிக்கிறவனாக, ஹல்லேலூயா, என்னை ஜீவனோடு வைத்தீரே, உமக்கு நன்றி. கடந்த நாட்களில் ஒரு வாரத்திற்கு முன்பாக சின்ன வயசுல ரெண்டு பேர் இறந்தாங்க. ரெண்டு பேர் ஒரே இடத்துல. ஒருத்தனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, ஒரு பையனுக்கு முப்பத்தி நாலு வயசு. அந்த முப்பத்தி நாலு வயசு பையனுக்கு ஹார்ட் அட்டாக். நான்லாம் பார்த்து வளர்ந்த பையன், என்னோட பத்து வயது இளையவன். ஹல்லேலூயா. நினைத்து பார்க்கும் பொழுது ஐயையோ நமக்கும் அப்படி ஆயிருமோ என்று சொல்லி அல்ல, என் ஆண்டவர் என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. நிறைய பேர் மரணங்களை கண்டபோது பயப்படுவாங்க, நமக்கு அப்படி இருக்குமோ, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்னு. ஆனால் நான் என்ன தெரியுமா நினைச்சேன்? ஹல்லேலூயா, ஆண்டவரே இருபத்தி நான்கை கொடுத்தீர், சுகமாய் நடத்தினீர், இதுவரை கொண்டு வந்தீர். ஹல்லேலூயா. சோதனைகளின் ஊடாக எங்களை நடத்தினீர், புடமிடுதலுக்கு எங்களை உட்படுத்தினீர், ஆனாலும் நீர் எங்களை பொன்னென்று சொன்னீர், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற சாட்சி என்று சொன்னீர், உம்முடைய நாமம் மகிமைப்படுகிற மகிமையின் பாத்திரங்கள் என்று சொன்னீர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? இன்னும் நம்பிக்கையோட விசுவாசத்தோட புதிய ஆண்டினுடைய புத்தாண்டு செய்தியை கேட்பதற்கு, வார்த்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு, ஹல்லேலூயா, தேவனுடைய செய்கைகள் முடிந்து விடவில்லை. அடுத்த ஆண்டு சொல்லுவோம், அவருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவர் எங்களுக்கு செய்ததை வந்து பாருங்கள். அதை நினைத்து நாங்கள் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம், அதை சொல்லி நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஜீவனோடு காத்தார், எங்கள் கால்களை தள்ளாட ஒட்டாமல் காத்தார், எங்களை ஜெபிக்கிறவர்களாக வைத்திருந்தார், எங்கள் ஜெபங்களை உம்முடைய கரத்திலே வாங்கி கொண்டீர். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. பன்னெண்டாவது வசனத்துல இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, வாசிங்க பார்ப்போம்.
மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர்.
பாருங்க, இதுவும் சொல்றாரு, மனுஷனை எங்கள் தலையின் மேல ஏறி போக பண்ணினீர்.
ஏறி போக.
இப்போ நாங்கள் ஒரு நீங்கள் ஒரு செய்தி கேட்டு வந்தோம், அதில் ஒரு வார்த்தை ஒரு அழகாக ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்தாரு. பலூன் உயரத்தில் போகுது, உயரத்தில் போகிற பலூன் டப்புன்னு வெடிச்சு கீழே விழுந்துச்சுன்னா எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க? ஏறி மிதிச்சிட்டு போயிடுவாங்க. நீ எவ்வளோ உயரத்திற்கு போனாலும் ஜெபத்தை நிறுத்தாத அப்படின்னு சொன்னார்.
துதிக்கிறதை நிறுத்தாத அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நீ என்ன ஆக மாட்ட, ஜெபம் உன்னோடு இருக்கும் வரைக்கும், துதி உன்னோடு இருக்கும் வரைக்கும் நீ வெடிக்க மாட்ட, நீ கீழே வர மாட்ட, உயர்ந்துக்கிட்டே இருப்ப. அதை விட்டுட்டேன்னா, உயரம் போயிட்டு நினைச்சிட்டேன்னா டப்புன்னு வெடிச்சு கீழே வந்துட்டேன்னா எல்லாரும் மிதிச்சுட்டு போயிடுவாங்களாம். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆண்டுல கர்த்தர் மனுஷரை எங்கள் தலையின் மேல கடந்து போக பண்ணிட்டார். அது மட்டுமல்ல, தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்தோம்.
செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
ஆமா, எப்படி சொல்றாரு? நாங்க இதெல்லாம் கடந்துட்டோம். முதல்ல என்ன பண்ணாரு? எங்களை சோதித்தார், எங்களை புடமிட்டார், மனுஷனுடைய கைக்கு எங்களை தப்புவித்தார், எங்கள் கால்களை தள்ளாட ஒட்டாமல் காப்பாற்றினார், எங்கள் ஆத்துமாவை உயிரோடு வைத்தார். அது மாத்திரமல்ல, எங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. அப்படின்னா நீங்க குறையா நினைக்க கூடாது. இது வரைக்கும் அப்படி ஒன்றே காணுமே, செழிப்பை காணுமே. உங்களை செழிப்பான இடத்துல கொண்டு வருகிற தெய்வமாக அவர் இந்த ஆண்டில் இருப்பாராக. உங்கள் காரியங்களை வாய்க்க செய்கிற கர்த்தராய் அவர் இருப்பாராக. ஹல்லேலூயா. இதையெல்லாம் சொல்லிட்டு இந்த வசனங்களை கடந்து போகும்போது பனிரெண்டுல இருந்து எழுதுறாரு பாருங்க சங்கீதக்காரன். பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்களேன். ஆ, இல்ல பதிமூணு பதிமூணு சாரி பதிமூணுல இருந்து வாசிங்க.
சர்வாங்க தகன பலிகளோடு
சர்வாங்க தகன பலிகளோடு.
உமது ஆலயத்துக்குள் பிரவேசிப்பேன்.
ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? சோதனை வந்துச்சு, மனுஷன் வந்தா எங்களை காலை தள்ளாட ஓட்டல, எல்லாம் எங்களை செஞ்சு இப்போது உம்முடைய செயல்களை நினைச்சு பார்க்கும்போது நான் என்ன செய்யறேன்? சர்வாங்க தகன பலிகளை எடுத்துக்கொண்டு எங்க வராராம்?
ஆலயத்துக்குள் பிரவேசிப்பேன்.
ஹல்லேலூயா. நடந்தது நடக்காதது, வெந்தது வேகாதது, உடைஞ்சது உடையாதது, எது இருந்தாலும் சரி, அவரை துதிக்கிற துதி, ஸ்தோத்திர பலி, நன்றி பலி உங்கள் உள்ளத்துல இருக்குன்னு சொன்னா அப்படித்தான் உள்ள வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஏங்க, அவர் என்ன செஞ்சாருங்கிறது இல்லைங்க, ஆனாலும் அவரை துதிக்க நான் வந்திருக்கிறேன். அவர் வார்த்தை சொல்கிறது, நம்மை அவர் செழிப்பான இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல்லி அந்த வார்த்தையை நம்பி அவருக்கு நன்றி செலுத்த என் இதயத்திலிருந்து துதி பலிகளை ஏறெடுக்க வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஹல்லேலூயா. எங்கள் கால்களை தள்ளாட ஒட்டாமல் எங்கள் ஆத்மாவை காத்தீர், எங்களை ஜீவனோடு வைத்தீர் ஆண்டவரே. உமக்கு தகன பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை, இந்த நாட்களில் நம்ம தகன பலிகளை நம்ம கொடுக்கிறது இல்லை. ஆனால் இருதயத்தின் காளையாகிய, உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை ஆண்டவருக்கு சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த இறுதி நிமிடத்தில் நிற்கும் போது உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அவர் அழகா எழுதுகிறார், நான் தகன பலிகளோடு ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன். இந்த ஆண்டில் நீங்கள் ஒன்று செஞ்சுக்கோங்க, என்ன நடந்தாலும் சரி ஆண்டவரே, அடுத்த வருஷம் நான் சொல்லணும், நீ செய்த செயல்களை நான் எண்ணி பார்க்கிறேன். இன்னும் பத்து பேர்கிட்ட சொல்லணும், நூறு பேர்கிட்ட சொல்லணும், ஆயிரம் பேர்கிட்ட சொல்லணும். இருபத்தைந்துல கர்த்தர் எனக்கு செய்ததை வந்து பாருங்க.
நீங்களும் வந்து பாருங்க. இவைகளை விட பெரிதானவைகளை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். அதை நாம் சாட்சியாய் சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. அவர் சோதிக்கட்டும், நம்மை புடமிடட்டும், ஆனால் அவரே நமக்கு காயம் கட்டுகிறவர், அவரே நம்மை ஆதரிக்கிறவர், அவரே நம்மை தள்ளாட விடாமல் பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் அதிகமாய் நான் பாடுகிற பாடு, தள்ளாட விடவில்லையே தாங்கியே நடத்தினீரே, தள்ளாட விடவில்லையே தாங்கியே நடத்தினீரே, புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி பு புயல் இன்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி ஐயா நல்லவரே, இன்றும் என்றும் நல்லவரே. நன்றி ஐயா நல்லவரே, இன்றும் என்றும் நல்லவரே, இன்றும் என்றும் நல்லவரே, இன்றும் என்றும். ஹல்லேலூயா. அவர் தள்ளாட விடாமல் நம்மை பாதுகாத்தார். நான் ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை ஏறெடுக்க வந்திருக்கிறேன். என் ஜெபம் இன்னும் அவருடைய கரத்தில் இருக்கு. ஹல்லேலூயா. என் ஜெபம் இன்னும் அவருடைய கரத்தில் இருக்கு. அதற்குரிய பதில் வரப்போகிறது. அவர் என் ஜெபத்தை தள்ளல. ஹல்லேலூயா. என் ஜெபத்திற்குரிய பதிலை காண முடியாது என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அதற்கு நான் நன்றி சொல்றேன். எனக்கு ஒரு காலத்தை, புதிய வருடத்தை தரப்போகிறார். அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்றேன். எல்லாரும் கடந்து போயிட்டாங்கய்யா. என்னை ஏறி மிதிச்சவங்கெல்லாம் கடந்து போயிட்டாங்க. இப்போது நான் நிமிர்ந்து நிற்கிறேன். அவர்கள் ஏறி மிதித்தார்கள், அவர்கள் என்னை எதிர்த்து வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ என் கால்களை தள்ளாட விடவில்லை. என் ஜீவனை பறிக்க வந்த எல்லா விதமான தந்திரத்திற்கும் என்னை அவர் பாதுகாத்தார். இந்த வருடத்தில் அநேக ஆபத்துகள் வந்தது. விழுந்தோ விழுந்தோ உண்மைதான், ஆனால் மீண்டும் எழுந்தோம். ஹல்லேலூயா. சோதனையின் ஊடாக நடந்தோம். எங்களை புடமிட கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் எங்களை அவர் கைவிடவில்லை. நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. பலிகள் பலிகள் பலிகளை செலுத்தி ஹல்லேலூயா. அதுக்கு கீழே சொல்றாரு, இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். எப்படி எப்படி நம்ம நன்றி உள்ளவங்களா இருக்கணுமா?
என் இக்கட்டு நாளில்.
இந்த வருடம் முழுவதும் பலவித சோதனைகளின் ஊடாக, பலவித பாடுகளின் ஊடாக வரும் பொழுது நம்ம ஜெபித்திருப்போம். இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உமக்கு நேரம் கொடுப்பேன், அப்படியெல்லாம் சொல்லியிருப்போம்ல. இந்த புது வருஷத்திற்கு போவதற்கு முன்பாக அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஊழியம் செய்வேன்ருப்போம், ஐயா சர்ச்சுக்கு கரெக்டாக வந்திருப்போம்னு சொல்லியிருப்போம், சரியா ஜெபிப்போம்னு சொல்லியிருப்போம். இந்த வருடத்தினுடைய கடைசி இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பாக ஒரு காரியத்தை நான் துவங்கினேன். எனக்கு இந்த கால்கள் கொஞ்சம் பலவீனம் உண்டு. நான் உட்கார்ந்து படுக்கறையில் உட்கார்ந்து ஜெபிக்கிற பழக்கம். என்னுடைய தாய் மாமன் அடிக்கடி, அவர் மரித்து விட்டார், அவர் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம், ஜெபம் தனிப்பட்ட ஜெபம், நீ கர்த்தரோடு இருந்து செய்கிற ஜெபத்தை நீ பெட்ரூமில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். நீ படுக்கைக்கு முன்பாக செல்லும்போது செய்கிற ஜெபம் வேறு, தனித்துவமாக இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை பெட்ரூமில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். அது அவர் ஒரு அழுக்காக அல்லது வித்தியாசமாக பார்ப்பதனால என்னை அடிக்கடி சொல்லுவார். நான் அதை ரொம்ப காலம் விட்டுட்டேன். ஆனால் இங்கே எங்கள் ஐயாவுடைய செய்தியை கேட்டுட்டு ஒரு நாள் என் மனைவி கிட்ட சொன்னேன், இனிமே கால் வலிச்சாலும் சரி வலிக்கலனாலும் சரி, காலில் நெடு முழங்காலில் நின்று நான் ஜெபம் பண்ணுவேன். எனக்கு ஒரு தனியாக என்ன செஞ்சிரு, ஒரு துணி துண்டு ஒன்று எடுத்து வச்சிரு. ஒரு ப்ளூ கலரில் ஒரு துண்டு கொடுத்துருக்காங்க. அந்த துண்டை போட்டு முழங்காலில் நெடு முழங்காலில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்படி வாழ்க்கையில் நாம் ஆண்டவர்கிட்ட கஷ்டம் வரும்போது தப்பிக்கிறதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்போம். அவரும் நமக்கு அதை செய்திருப்பார். ஹல்லேலூயா. அவர்கிட்ட நம்ம ஒன்று கேட்டோம். எப்படி சொல்லி கேட்டோம்னா, நான் என்ன இப்படி இருப்பேயா, நான் அப்படி இருப்பேன்னு சொல்லி கேட்டிருப்போம். கடந்த வருடத்தில் கேட்ட செய்தி எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? கர்த்தருக்கு பயந்தவர்கள்னு சொல்லி ஐயா பேசினாங்க. ஹல்லேலூயா. ஞாபகம் இருக்கா? அவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷனை குறித்து பேசினார். அந்த குடும்பத்தை குறித்து பேசினார். ரொம்ப அருமையான வசனம். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? இப்போ ஞாபகப்படுத்துறேன். ஹல்லேலூயா. இவர் என்ன சொல்றாரு? இக்கட்டில் உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன். இருபத்தி நாலுல எனக்கு அநேக தேவைகள் இருந்தது. உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டு எனக்கு நீர் பதில் கொடுத்தீர். என் காலை தள்ளாட ஒட்டாமல் காப்பாற்றினீர். என் ஆத்துமாவை ஜீவனோடு வைத்தீர். ஹல்லேலூயா. மனுஷர் என்னை விட்டு கடந்து போக பண்ணிட்டீர். தீயும் தண்ணீரும் என்னை தேடி வந்தது, அவைகள் என் மேலே பற்றி கொள்ளாமல் புரண்டு விடாமல் என்னை காப்பாற்றிட்டீங்க. இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கையாய் நான் புதிய வாழ்வை காணும்படியாய், புதிய வருடத்தை காணும்படியாய், புதிய நாட்களை காணும்படியாய் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ உம்முடைய செயல்களை நினைச்சு பார்க்கும்போது என்னோட செயல்களை நினைச்சு பார்க்கிறேன்றார். நான் எப்படி இருக்கணும்னு நினைச்சு பார்க்கிறேன். நீர் சொன்னபடியே ஒரு வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி உமக்கு பயந்த என்னை புதிய வருடத்தை காணும்படியாய் கொண்டு வந்தீங்க. அல்ல, என்ன ஆமேன் இப்படி வருது? இப்போ நான் என்ன நினைச்சு பார்க்கிறேன்? நான் பொருத்தனை பண்ணல, பொருத்தனை பண்ணல. முதல்ல என்ன சொல்லிட்டாரு? நான் உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறேன், தகன பலிகளை, சர்வாங்க தகன பலிகளை ஏறெடுக்கிறேன். என்னை நீங்க காப்பாத்திட்டீங்க, தீயிலிருந்து காப்பாத்தினீங்க, தண்ணீர்கள் என்னை மூழ்கடிக்காம காப்பாத்தினீங்க, மனுஷருடைய எல்லா விதமான தந்திரத்திற்கு என்னை காப்பாற்றினீங்க. அவன் ஏறி போயிட்டான். நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவோம்ல, தலைக்கு வந்தது வந்துச்சு, ஆனால் நான் தப்பிச்சிட்டேயா, சொன்னது போல வந்தானுவோ போயிட்டானுவோ அப்படிங்கிறது போல செஞ்சிட்டீங்கப்பா, உமக்கு நன்றி. ஆனால் அன்னைக்கு பதட்டத்தில் பயத்தில் கஷ்டத்தில் நிறைய சொல்லிட்டேன் நான். நம்ம என்ன செய்வோம், கடனை கடனை வாங்க போகும்போது என்ன சொல்லுவோம், எப்படியாவது கொடுத்துட்றோம், என்னென்ன பேசணும் எல்லாம் பேசுவோம். உங்களை ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தோம் ஐயா, உங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் அப்படி இப்படி அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி என்னத்தையாவது சொல்லி மனுஷங்கிட்ட என்ன செஞ்சிருவோம், வாங்கிடுவோம். அவங்க சொல்லுவாங்க, வாங்கும்போது என்னெல்லாம் அது பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருப்பான். எங்க மனுஷனே அதை நினைவு வச்சிருக்காருன்னா ஆண்டவர் ஞாபகம் வச்சிருப்பார்ல. இருபத்தி நாலில் இந்த வருடத்திற்குள்ளே போவதற்கு முன்பாக ஆண்டவரிடத்தில் செய்த பொருத்தனைகளை, அவரோடு நீங்கள் செய்த உடன்படிக்கைகளை, ஹல்லேலூயா. ஆனால் எப்பவுமே சொல்லுவேன், அவர் இரக்கமானவர், ஆனால் அவர் ஏமாளி இல்லை. அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை என்ன, அவர் ரொம்ப இரக்கமானவர், ஆனால் ஏமாத்திர ஏமாந்து போகிற மனுஷன் இல்லை. ஏமாற்ற மனுஷனும் கிடையாது, ஏமாந்து போகிற மனுஷனும் கிடையாது. அவர் எல்லாவற்றையும் நினைவில் கொள்கிற தெய்வம் அவர். அப்போ இந்த புதிய வருஷத்துக்குள்ளே போகும்போது முதல்ல நன்றி உள்ளவங்களா இருக்கிறோம், ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. என்னவா இருக்கிறோம்? ஜெபத்தை விடல. ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நன்றி உள்ளவங்களா இருக்கிறோம். மூணாவது செய்த பொருத்தனைகளை ஆண்டவரே இருபத்தி நாலுல விட்டுட்டேன், ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, நீ செஞ்சாதான் உன்னை புது வருஷத்துக்கு கொண்டு போகன்னு அங்கேயும் நிறுத்தலை, நீங்கள் செய்யக்கூடியது செஞ்சிட்டீங்க. இப்போ என்ன ஆண்டவரே பரிசுத்தம் வேணுமா, என்னை கொஞ்சம் பரிசுத்தப்படுத்துங்க. இன்னும் ஆவிக்குரிய நிலைமையில வளரணும்னு ஆசைப்படுறீங்களா, வார்த்தைகளில் வளரணும்னு ஆசைப்படுறீங்களா, ஆண்டவர்கிட்ட இப்போ கேட்கணும். ஊழியம் செய்வேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்தீங்களா, ஆண்டவரே இந்த இருபத்தி நாலு வேஸ்ட் ஆக்கிட்டேன், அதற்கும் சேர்த்து ஆண்டவரே இருபத்தைந்தில் உமக்காக நிற்க எனக்கு பலன் கொடுங்க. ஹல்லேலூயா. உமக்கு பிரியமாய் நடக்க எனக்கு பலன் கொடுங்க, உமக்கு பிரியமாய் நடக்கிறவனா என்னை மாற்றுங்க. எத்தனை பேர் கேட்க போறோம்? எத்தனை பேர் கேட்க போறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, அவர் கீழே அப்படியே சொல்லிட்டே வர்றாரு, நான் என்னை அவரை வாயினால கூப்பிட்டேன். ஹல்லேலூயா. என் வாயினால அவரை கூப்பிட்டேன், நாவினால புகழ்ந்தேன். இப்படியே சொல்லிட்டு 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 கடைசியில் வந்து சொல்றாரு, என் ஜெபத்தை நீங்க தள்ளலை. ஏன் நான் இதெல்லாம் செய்கிறேன்? எனக்கு செய்த நன்மைகளுக்காகவும் செய்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு செய்ய போகிற நன்மைகளுக்காகவும் செய்யறேன். இந்த இடையில என்னை நான் சரிப்படுத்திக்கிறேன்றார். ஹல்லேலூயா. சரிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஆண்டவரோடு இப்போ சமரசம் செய்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? அவரோடு ஒப்புரவாகணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. புதிய செய்தியை கேட்பதற்கு முன்பாக ஒரு புது வெள்ளம், ஒரு புது ரத்தம் எனக்குள்ளாக பாயட்டுப்பா. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி. என் ஜெபங்களை தள்ளாமல் இருந்ததற்காக நன்றி. என் கால்களை தள்ளாட விடாமல் இருந்ததற்காய் நன்றி. மனுஷர்கள் எனக்கு விரோதமாய் வந்தபோது அவர்களை கடந்து போக செய்ததற்காய் நன்றி. தீயும் தண்ணீரும் வந்தபோது அவைகள் என்னை பற்றி கொள்ளாமல், என் மேல் புரளாமல், என்னை அமிழ்த்தி விடாமல், என்னை மூழ்கடிக்காமல் விடாமல் காப்பாற்றி இன்றைக்கு இப்படி வார்த்தையின் கீழே வந்திருக்கிற எனக்கு செழிப்பான நன்மைகள் உண்டு.
செழிப்பானவைகளை நான் காணப்போகிறேன். செழிப்பான தேசத்துல ஆண்டவரே நான் இருக்கிறேன், உம்முடைய வார்த்தையின் கீழே இருக்கிறேன். இந்த வார்த்தையை விட செழிப்பானது வேற ஒன்றும் இல்லை. இந்த வார்த்தையினாலே உருவான இந்த உலகம், இந்த வார்த்தை கொண்டு படைத்தார் இந்த உலகத்தை. அந்த வார்த்தையே நம்முடைய கரத்தில் இருக்கு. ஹல்லேலூயா. உலகத்தை படைத்த சர்வ வல்லவருடைய வார்த்தைகள், வார்த்தையாகிய தெய்வம் நம்மோடு இருக்கும்போது உலகம் எனக்கு கீழே, நன்மைகள் எனக்காக, ஆசீர்வாதங்கள் எனக்காக. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்மை சரிப்படுத்திக் கொள்கிற நேரம், அவரோடு கூட பொருத்தனைகளை நாம் மீண்டுமாய் நினைவுபடுத்துகிற நேரம், அந்த பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று சொல்லி நாம் மீண்டும் உறுதி எடுக்கிற ஒரு நேரம். ஹல்லேலூயா. நன்றி உள்ள இருதயத்தோடு இருக்கிறவங்க, நன்றி உள்ள இருதயத்தோடு இருக்கிறவங்க கண்களை மூடி இருபத்தி நான்கா நான்காவது ஆண்டை தேவனுடைய செய்கைகளை நினைத்து பார்க்கிறேன். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, இன்னும் நன்றி சொல்லுங்க, இன்னும் நன்றி செலுத்துங்க, இன்னும் ஸ்தோத்திரம் எடுங்க, இன்னும் ஸ்தோத்திர பலிகளை எடுத்துங்க. இன்னும் இருக்கு உங்களுக்கு, இன்னும் இருக்கு. கண்களை மூடினவர்களாய், கண்களை மூடினவர்களாய் கர்த்தருடைய சமூகத்தில், அப்பா என் ஜெபத்தை தள்ளாமல் எனக்கு இன்னொரு ஆண்டு என்னோடு பலனாயிருந்தீர், என் கூட அனலாயிருந்து இந்நாள் வரை இருந்தீர். உம்முடைய குணத்தை மாற்றாம நான் என் குணத்தை மாற்றி நடந்த போதும், என் நடக்கையில மாது வேறுபாறான காரியங்கள் இருந்த போதும், என் சிந்தனை வேறு விதமாய் இருந்த போதும், எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் விட வேண்டிய காரியங்களுக்காக அப்பா நீங்க கூட இருந்தீங்க. உம்முடைய இடது கை என்னை அணி என்னை வணைந்து கொண்டது, உம்முடைய இடது கையின் தலையின் கீழ் இருந்து தாங்கியது, உம்முடைய வலது கை என்னை அணைத்து கொண்டதப்பா. ஒவ்வொரு பொழுதும் என் கூட இருந்து, ஒவ்வொரு நொடி பொழுதும் என் கூட இருந்து என்னை ஓடச் செய்தவரே, விலகாதிருந்து தீமை கண்ணை விலக்கி காத்தவரே, புதியவைகளை பழையவைகளாய் ஓ எனக்கு தந்தவரே, பழையவைகளை காட்டிலும் ருசியானதை தந்தவரே, நான் இழந்தவைகளுக்கும் மறந்தவைகளுக்கும் பதிலாக இனிப்பானதை தந்தவரே, இவைகளோடு கூட இன்னொரு ஆண்டை எனக்கு தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய செயல்கள் எவ்வளவு அழகு, உம்முடைய செயல்கள் எவ்வளவு அழகு. நீர் என்னை மறக்காமல் விலகாமல் இருந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன், நன்றி பலிகளை ஏறெடுக்கிறேன், நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன் அப்பா, உம்மை வாழ்த்துகிறேன் ஆண்டவரே. பொருத்தனைகளை நிறைவேற்ற எனக்கு நாட்களை தந்ததற்காக நன்றி. உம்மிடத்தில் சொன்னதை, உம்மிடத்தில் ஒப்புவித்ததை, உம்மிடத்தில் நான் செய்த உடன்படிக்கையை இந்த புதிய வருடத்திற்குள்ளாக போவதற்கு முன்பாக மீண்டும் நான் நினைவுக்கு நினைவுக்கு கொண்டு வருகிறேன். அதை செயலாக்க விரும்புகிறேன். ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். என் ஜெபத்தில், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில, என் பரிசுத்த வாழ்க்கையில, என் விசுவாச வாழ்க்கையில, என் குடும்பத்தின் வாழ்க்கையில ஆவிக்குரிய குணங்கள், ஆவிக்குரிய குணங்கள். நான் வரங்களை நாடினேன், விட்டுட்டேன். அபிஷேகத்தை கேட்ட விட்டுட்டேன். ஜெபத்தை கேட்ட விட்டுட்டேன். துதியை கேட்ட விட்டுட்டேன். பரிசுத்தத்தை கேட்ட விட்டுட்டேன். ஆண்டவரே மீண்டும் எனக்கு ஒரு பலன் தாங்கப்பா, அதை கை கொள்ள எனக்கு கிருபை கொடுங்க. பொருத்தனைகளை பொருத்தனைகளை நிறைவேற்றி, பொருத்தனைகளை நிறைவேற்றி, அடுத்த வருடம் பொருத்தனைகளை நிறைவேற்றி ஸ்தோத்திர பலி செலுத்துகிற நாளாய் இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று அமையட்டும். ஒப்பு கொடுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா.